தலைவரே சொம்பு தட்ட ஆரம்பிச்சீங்கன்னு நினைக்கிறேன். அப்பா டேடி பொண்ணு பாசம் எப்படி இருக்குதுங்கிறீங்க, வேற மாதிரி இருக்குது. டேடி பாசம்னா இங்கதான் கத்துக்கணும் போல இருக்கு, அப்படிதான் இருக்குது. ஏன்னா நீங்க சொம்பு தட்டுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது. நேத்து என்றானா சரி செம்மையா வைப்பா ஒண்ணு கொடுத்தீங்க, சரி வேற மாதிரி இருக்குதோ அப்படின்னு நினைச்சா சரி ஓரளவுக்கு வந்துட்டு SACHANA வந்துட்டு அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் வந்துட்டு நீங்க தான் சொல்றீங்களே, ஆல்ரெடி நான் சோசியல் மீடியால செக் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி பேசுறாங்க, எப்படிலாம் இருக்காங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vijaysethupathi சார் வந்துட்டு செக் பண்ணிட்டு இருக்கிறத நான் ஆல்ரெடி போன ப்ரோமோ வீடியோல சொல்லியிருந்தேன். இப்போ அவரு வந்து செக் பண்ணி இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப திட்டிட்டோம் போல இருக்கு சாச்சனாவை, அதனால வந்துட்டு நம்ம கொஞ்சமா திட்டலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு இப்ப வந்துட்டு சொம்பு தட்ட ஆரம்பிச்சிட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இன்னைக்கு அந்த 7 ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அந்த 7 ப்ரோமோ பார்க்கும்போது சாச்சமாவுக்கு வந்துட்டு தேவியை தூக்கி ராணி மேல அப்படியே தூக்கி வச்ச மாதிரி தான் எனக்கு வந்து. என்னன்னு பாக்குறோம்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. அண்ட் இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ ஒரு 20 பேர் பாக்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ஸ்டோர் ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி வந்துட்டு யார் வந்துட்டு கிராசரி எடுக்க போறா, யார் வந்துட்டு இந்த இதெல்லாம் எடுக்க போறா, கிராசரி எடுக்க போறதுக்கு வந்துட்டு 3 பேர் போகணும், அந்த 3 பேர் யாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Bigg boss வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாப்ல. அப்போதைக்கு வந்து பயங்கரமான ஒரு சண்டைலாம் வந்திருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு சண்டையில வந்துட்டு SACHANA நீ போனா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு சண்டை இங்க இழுத்து விடுறாங்க. ஏன்னா இதுல வந்துட்டு பாசிட்டிவ் யாருக்கு இருக்கு, நம்ம சாச்சனாக்கு தான் இருக்குது. அதனால வந்துட்டு இங்க பாசிட்டிவ் இழுத்துட்டு கொண்டு வராங்க. எப்படின்னா சாச்சமா வந்துட்டு நேற்று வந்துட்டு ரொம்ப பேசிட்டோமா, இந்த தாட்டி வந்துட்டு நாங்க டேடி பொண்ணு பாசம் காமிக்கணும்ல, அதனால வந்துட்டு நாங்க வெளிப்படுத்தணும்ல, அதனால வந்துட்டு இந்த தாட்டி வந்துட்டு அவங்களை வந்துட்டு அரவணைக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Vijaysethupathi சார் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பேச போறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி சண்டை வந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் ரூம் போறதுக்கு SACHANA வந்துட்டு நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய இது அடம்பிடிச்சு எல்லாத்துலயுமே வந்துட்டு SACHANA என்ன பண்ணும், நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாத்துலயுமே வந்துட்டு அடம்பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் வந்துட்டு இந்த ஒரு ஸ்டோர் ரூம் போறதுக்கும் வந்துட்டு அடம்பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதுல வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு நீ வந்துட்டு ரொம்ப அதே பிரச்சனை இருக்காத, நான் அதை வந்துட்டு பொறுமையா ஹேண்டில் பண்ணும், அது வந்துட்டு சாப்பிட்ற விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு SACHANA வந்துட்டு நிறைய இது வந்துட்டு டைவர்ட் பண்ணி அதுக்கப்புறம் SACHANA வந்துட்டு ரொம்ப அழுது அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் தான் கிராஜுவேட் எடுக்கிறதுக்கே நம்ம SACHANA போனாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா இப்ப வந்துட்டு என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க எப்படி வந்துட்டு அந்த ஒரு 11,000 வின் பண்ணீங்க, இந்த 11,000 எப்படி இப்படி வேஸ்ட் பண்ணீங்க, எப்படின்னா 11,000க்கு மேல எடுத்திருந்தாங்களே, அந்த 11,000 வின் பண்ணியிருந்தாங்க, 11,000க்கு எவ்வளவு வேணாலும் எடுத்திருக்கலாம், அந்த 11,000க்கு மேல வந்துட்டு எடுத்துட்டீங்க, இது எதனால யாரு காரணம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vijaysethupathi சார் வந்துட்டு கேக்குறாரு. கேட்கும் போது எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு சரி ஓகே எல்லாருமே வந்துட்டு SACHANA தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா அவருக்கே தெரியும். ஓகேங்களா, SACHANA தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே காரணம், இவ தான் எல்லாமே. அந்த ஜாம் மேட்டர் இருக்குல்ல, ஜாம் 6 பாட்டில் ஜாம் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss வந்து லாஸ்டா சொல்லியிருப்பாரு. அந்த ஜாம் மேட்டர் வந்துட்டு இப்ப உள்ள வருது, கண்டிப்பா உள்ள வருது. நான் எதை ஏதாவது பேசுவாங்க, சரி பிரியாணி தின்னதெல்லாம் பேசுவாங்க, சரி வன்மத்தை கக்கனெல்லாம் பேசி ஒரு டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா இவங்க வந்துட்டு அதெல்லாம் பேசவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னு தெரியல, எனக்கு ஒண்ணும் புரியல. இவங்க வந்துட்டு இப்ப பேசாம இருந்தாதான் அடுத்து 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 அப்படியே ரிப்பீட் ஆகும் வச்சு இவங்க வந்துட்டு பேசவே மாட்டேங்கிறாங்க. இதை வச்சு வந்துட்டு இவ்வளவு பெரிய தப்பு, இவ்வளவு பெரிய வந்துட்டு கிராசரி வந்துட்டு எல்லாத்தோட கிராசரி எடுத்து ஒரு 5 பேர் சாப்பிட்றாங்கன்னா அதை வந்துட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அது இப்படிலாம் பண்றாங்க, எதனால வந்துட்டு இது வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு டைம் விட்டாங்க, ரெண்டாவது டைம் பண்ணிட்டாங்க, இப்ப மூணாவது டைம் வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு அடுத்த டைம் விட்டுருவாங்க. கன்ஃபார்மா இது வந்துட்டு கேட்க மாட்டாங்க. இவங்க வந்துட்டு எப்ப இந்த ஒரு 105 நாள் கிடக்குறாங்களோ அப்பதான் அந்த இதை முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. ஏன்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு வந்துட்டு எப்படின்னா மஞ்சரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு 11,000க்கு மேல எப்படி எடுத்தோங்கிறது தெரியல, எல்லாருமே வந்துட்டு SACHANA தான் சொல்லுவாங்கிறது நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்துட்டு SACHANA சொல்றாங்க. மஞ்சரி வந்துட்டு பெட்டர் ஆப்ஷன் வந்துட்டு எப்படின்னா அந்த ஒரு கிராசரி எடுக்கிறதுக்கு முன்னாடி 3 பேரை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணும்ல, அப்ப SACHANA கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு வந்துட்டு பெட்டர் ஆப்ஷனா இருக்கணும், பெட்டர் ஆப்ஷனா வந்துட்டு உன்னோட பெட்டர் ஆப்ஷனா நிறைய பேர் இருக்காங்க, ஏன்னா சமைக்கிறவங்க வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க இங்க, அவங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்துட்டு அதை சொல்றாங்க, பெட்டர் ஆப்ஷனா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க, அப்பனா நான் போவேணாம்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி பக்கத்து அப்படியே டார்கெட் அப்படியே அடிச்சு விடுறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு எப்படின்னா நம்ம சௌந்தர்யா வச்சு கேக்குறாங்க, சௌந்தர்யா நீங்க என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. சௌந்தர்யா வந்துட்டு கேட்கும்போது வந்துட்டு சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு பழைய முன்னாடி வந்துட்டு கிராசரி போன வாரம் எடுத்து வந்துட்டு 2 பாட்டில் இவங்க தான் ஜாம் எடுத்துட்டு வந்தாங்க, 2 பாட்டில் ஜாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க, 2 பாட்டில் ஜாம் எடுத்துட்டு வந்தனால வந்துட்டு எனக்கு இவங்க தான் வந்துட்டு அந்த 6 பாட்டில் ஜாம் எடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இது வந்துட்டு SACHANA வந்துட்டு அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. என்னன்னா இவங்க எல்லாத்துலயுமே ஒரு மைண்ட் செட் இருக்கு சார், எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு மைண்ட் செட் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா SACHANA எப்பயுமே ஆர்வக்குள்ளாரு, SACHANA எப்பயுமே வந்துட்டு முந்திக்கிட்டு அலையும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மைண்ட் செட் வந்துட்டு எல்லா பக்கத்துமே இருக்குது. அதனால எல்லாருமே என்ன பண்றாங்க, என்ன வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஈஸியா ஒண்ணு சொல்லிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA வந்துட்டு அந்த ஒரு இதை வந்து சொல்லுது. இப்பதான் தலைவர் வந்துட்டு சொம்பு தட்ட ஆரம்பிச்சிட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜாம் எடுத்தது என்னமோ வந்துட்டு Jackqulin எடுத்தாங்க, அங்க உள்ள போனாங்க 3 பேருமே வந்துட்டு எடுத்திருந்தாங்க, ஆளாளுக்கு 2 ரெண்டா என்னமோ எடுத்திருந்தாங்க. அண்ட் அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க. ஆனா இவங்க வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு SACHANA தான் SACHANA தான் இந்த இது பிரச்சனை அந்த இது மாதிரி வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இந்த ஒரு வீக்கெண்ட் எபிசோட் சண்டேல வந்துட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம தலைவர் வந்துட்டு சொம்பு தட்ட ஆரம்பிச்சாப்ல. ஏன்னா இப்ப வந்துட்டு போன வாரமும் வந்துட்டு SACHANA தான் போனாங்க, இந்த வாரமும் வந்துட்டு SACHANA போறதுக்கு ரொம்ப அழுதுகிட்டு ரொம்ப அடம்பிடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை தலைவர் வந்துட்டு கேட்கல, நீங்க ஏன் போன வாட்டி போனீங்களே, இந்த வாட்டி யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கலாம்ல, இந்த வாட்டி யாராச்சும் போலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி சொல்லாம தலைவர் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஈஸியா பழி போடணும்னு தோணுது, ஈஸியா வந்துட்டு ஒரு SACHANA மேல ஈஸியா பழி போட்டுடலாம், அதனால நீங்க வந்துட்டு ஈஸியா போட்டுறீங்களா பழிய அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு அப்படியே டைவர்ட் பண்றாப்ல. இது வந்துட்டு சாச்சனாக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்னா அப்படியே தூக்கி வச்சு நிப்பாட்டி வச்சிருக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு எவிக்சன் வந்துட்டு வர்ஷினி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவாயிடுச்சு. இவங்க வந்துட்டு SACHANA வந்துட்டு தூக்கம் இல்லையே, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவ் கொடுத்துடலாம், SACHANA வந்துட்டு அப்புறம் ஓட்டிங் லிஸ்ட்ல கம்மியா இருக்காங்க, அப்புறம் மக்கள் வந்துட்டு கேள்வி கேட்பாங்க, என்ன ஓட்டிங் லிஸ்ட்ல வந்து கம்மியா இருக்காங்க, SACHANA வந்து தூக்காம வர்ஷினியை தூக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vijaysethupathi சாருக்கு வந்துட்டு பையன் எடுத்துருச்சா என்னன்னு தெரியல. அந்த ஒரு இதை வந்துட்டு சாச்சனாவை தூக்கி சொம்பு தட்டிக்கிட்டு பேசிட்டு இருக்காப்ல. இந்த வாரம் நல்லாவே தெரியுதுங்க, நல்லாவே தெரியுது. எபிசோட் வந்து காரி துப்புற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது வந்துட்டு நினைச்சிட்டேன், டேய் வேற ஏதாச்சும் பேசுனீங்கன்னா இந்த ஒரு எபிசோட ஓடுண்டா, இந்த ஒரு வேற ஏதாச்சும் வந்துட்டு கண்டென்ட் கொடுத்து பேசுனீங்க, கண்டென்ட் வேற கண்டென்ட் வச்சு ராஜாராணி கண்டென்ட் இல்லாம வேற கண்டென்ட் கொடுத்து பேசுனீங்கன்னா நல்லா பேசுண்டா, நல்லா எபிசோட் போகுண்டா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனா இப்போ வந்துட்டு எபிசோட் ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது முடிவாயிருச்சு, மைண்ட் செட்ல வச்சுட்டேன், அவ்வளவுதான் முடிச்சு சொல்லி முடிஞ்சு. இந்த ஒரு 2 டாபிக் தான் பேசியிருக்காங்க, அதுக்கப்புறம் எவிக்ஷன் ஆயிருக்காங்க, Arnav உள்ள தள்ளியிருக்காங்க, அவ்வளவுதான். இந்த ஒரு டாபிக் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. அண்ட் இந்த இது வந்துட்டு ஒரு ப்ரோமோ மாதிரி எனக்கு தெரியலங்க சத்தியமா. SACHANA வந்துட்டு சொம்பு தண்ணி கொடுங்க, எனக்கு தண்ணி தாவடிக்குது, சொம்பு தண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்களா டேய், எபிசோட வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரோஸ்டிங்கா கொண்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது எபிசோடு வந்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எபிசோடு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாமா என்னங்கிறது யோசிக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.